ஒரு சாட்சியை நான் சொல்ல விரும்புகிறேன். கடந்து போன நாட்களிலே ஒரு அரசியல் பிரமுகர் ஒருவர் மரித்து போனார். பேர் ஜெயக்குமார் நினைக்கிறேன், பாளையங்கோட்டையில் தானே. ஒரு கிறிஸ்தவர் ஒருவர் மரித்து போனார். முதலூரில் ஒரு ஊழியக்காரர் உண்டு, பாஸ்டர் அகஸ்டின் ராஜசேகர் அப்படின்னு. அவரோடு கூட அந்த அரசியல்வாதியோடு நல்ல தொடர்பு உண்டு, நல்ல நண்பர்கள், க்ளோஸ் ஃப்ரெண்ட். என்ன காரியமாக இருந்தாலும் அவர் இவரோடு கூட பகிர்ந்து கொள்வார். எனி டைம் இவர்கள் ஒருமித்து ஆலோசிப்பார்கள். ஒரு முக்கியமான இடத்தை தெரிந்து கொண்டு அங்கே உட்கார்ந்து வேதத்தை குறித்து நிறைய சத்தியங்களை இந்த ஊழியரிடத்தில் கேட்டு என்ன செய்வாராம், இவர் பெற்றுக்கொள்வார். இப்ப சில காரியங்களை அவர் விட்டு வந்து விட்டார். இது எனக்கு இந்த ஊழியக்காரர் சொன்னது. வெளியே பல காரியங்கள் இருக்கலாம். அவர் என்னிடத்துல சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நானும் அந்த அகஸ்டின் ராஜசேகர் அவர்களும் பேசி கொண்டிருக்கும் பொழுது, அவர் மரிப்பதற்கு ஓர் இரு வாரங்களுக்கு முன்பாக அவர் சொன்னாராம், ரெண்டு குதிரையில என்ன செய்ய முடியாது, ரெண்டு நினைவோடு என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் என்று சொல்லுகிறீர்கள், ரட்சிக்கப்பட்டு விட்டீர்கள் என்று சொல்லுகிறீர்கள். ஆனாலும் உங்கள் இருதயத்தில் என்ன செய்யணும், அந்த தேவையில்லாத சிந்தைகளை எல்லாம் நீங்க தூக்கி போட்டுறணும். அந்த அரசியல் சிந்தைகள், அங்கே இருக்கக்கூடிய சில ஃப்ரெண்ட்ஷிப்புகள், சில இழப்புகள், சில கஷ்டங்கள் இருக்கலாம், சில மனிதர்கள் உங்களை ஏமாத்தி இருக்கலாம். ஆனா அந்த சிந்தையெல்லாம் நீங்க என்ன செஞ்சிடணும், விட்டுறணும். சில நன்மைகள் உங்களுக்கு வந்தாலும் சரி, வராம போனாலும் சரி, நீங்க விட்டு கொடுத்துடணும், நீங்க மன்னிச்சிடணும். அதை முற்றிலுமா கையை கழுவிடணும். கையை கழுவிட்டு நீங்க இந்த பக்கம் வந்துடணும் அப்படின்னு 2 வாரத்துக்கு முன்னாடி சொன்னாராம். ஆனா கடைசி வரைக்கும் அவர் என்ன செய்யல, சில காரியத்தை விடலை, சில லட்சங்களை விட மனசு இல்லை, சில மனிதர்களை மன்னிப்பதற்கு மனசு இல்லை. ஆனா பைபிளை எப்போதுமே கையில வச்சிருப்பாராம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, கர்த்தர் விடுவிக்க முடியல. ஆண்டவருக்கு விடுவிக்கணும்னு தான் ஆசை, ஆண்டவர் நம்மளை தூக்கணும்னு தான் ஆசை, கடன் பிரச்சனையிலிருந்து நம்மளை தூக்கணும்னு தான் ஆசை, வியாதியிலிருந்து நம்மளை விடுதலையாக்கணும்னு தான் ஆசை, பிசாசுடைய போராட்டத்திலிருந்து நம்மளை தூக்கி எடுக்கணும்னு தான் ஆசை. ஆனாலும் நாம் சிலவற்றை பிடித்து கொண்டிருக்கிற வரைக்கும் கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில வந்து என்ன செய்ய முடியாது, விடுதலையாக்க முடியும். நான் பைபிளை தூக்கி எப்போதும் மார்போடு அணைத்துக் கொண்டிருக்கிற அனுபவத்தை உடையவனாக இருக்கலாம், நல்ல பாடல் பாடி ஆண்டவரை ஆராதிக்கிறவனாக இருக்கலாம், ஆலயத்தின் மீது ஒரு நல்ல வாஞ்சை கொண்டவனாக கூட நான் இருக்கலாம். ஆனாலும் தேவன் வெறுக்கிற சில காரியத்தை என் சிந்தை விட்டு நான் அப்புறப்படுத்தாத வரைக்கும் அந்த மகிமையின் தேவனாகிய கர்த்தருடைய பிரசன்னம் என் வாழ்க்கையிலே வெளிப்பட்டு வர முடியாது. அல்லேலூயா. பக்கத்துல சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க, வீண் சிந்தைகளை வெறுங்கள்.
பக்கத்து வீட்டுக்காரங்களை நேசிங்க. வீண் சிந்தையை வெறுத்துட்டு. அப்ப வீண் சிந்தைன்னா ஆப்போசிட்ல நல்ல சிந்தெல்லாம் இருக்கு. என்ன சிந்தை? சத்துருவை சிநேகி. ஆண்டவர் சொல்றல, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ரொம்ப ஹானர்ஃபுல்லா சொல்லுவார், அதிகாரத்தை கொண்ட தேவனாய் சொல்லுவார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். அப்ப அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கிறோம்? எப்பண்டா போடலான்னு இருப்போம் சத்துருவன். எப்போ அவ இரடி விழ மாட்டா, தண்ணி எடுத்துட்டு வரும்போது எப்போ அவ கால் தடுமாறி விழமாட்டா. இப்படிலாம் சில சிந்தைகள் நமக்குள்ள என்ன செஞ்சிருக்கலாம், வந்திருக்கலாம். இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி ஒரு நல்ல சிந்தை, மன்னிக்கிற சிந்தை, விட்டு கொடுக்கிற சிந்தை, தாழ்மையுள்ள சிந்தை, பிறருடைய நலம் கருதி அவர்களுக்காக திறப்பில் நின்று யோபுவை போல பரிதபித்து ஜெபிக்கக்கூடிய ஒரு சிந்தை. இப்படி நல்ல சிந்தைகளை நாம் கொள்ளும் பொழுது நிச்சயமா நம்முடைய வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அல்லேலூயா. பழி வாங்குதல் என்னுடையது, அதை நான் செய்வேன். இன்னொரு வசனத்தை கூட வாசிங்க, ரோமர் 12:2 வாசிங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் அழகா சொல்லுவார். வாசிங்க, ரோமர் 12:2 வாசிங்க.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
ம் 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 உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். அப்போ ஒரு மறுரூபத்தின் ஒரு அனுபவம் வரணும். அப்படியே ஒரு மாற்றம், அப்படியே ஒரு மாற்றம். ஒரு தட்டு சாப்பிட்டோன்னா தட்டு எப்படி இருக்கும்? அசிங்கமா இருக்கும். கழுவுனோன்னா எப்படி இருக்கும்? நம்ம முகரையை நம்மளே பார்த்துடலாம். ஆமா தானே? முந்தி தான், இப்போ தான் எல்லார் வீட்லையும் கண்ணாடி இருக்கு. முந்தியெல்லாம் தட்டை பார்த்து தலை சீவிட்டு போன நாட்கள் நிறைய உண்டு. ஏன் ஒரு மாதிரி பார்க்குறீங்க? உங்களுக்கு அந்த அனுபவம் இல்லையா? ஹல்லேலூயா. பெரிய தாம்பூல தட்டு மாதிரி இருக்கும். எனக்கெல்லாம் அந்த அனுபவம் இருந்திருக்கு. டக்குன்னு அப்படி தட்டை பார்த்து தலை சீவிட்டு இணைஞ்சிருவாங்க. போன நாட்கள்லாம் உண்டு. அது அசுத்தமா இருக்கிற வரைக்கும் அதை நம்ம என்ன செய்ய முடியாது, உபயோகப்படுத்த முடியாது. இன்னொருக்கு அதை சாப்பாடு வைத்து கொடுக்க முடியாது. நாமளும் அந்த தட்டில் என்ன செய்ய மாட்டோம், சாப்பிட மாட்டோம். முந்திலாம் வீட்டுக்கார் சாப்பிட்டதுல நம்ம என்ன செய்வோம்? இப்ப வீட்டுக்காரா இருந்தாலும் கழுவாம என்ன செய்யறது இல்லை, அன்பு குறைஞ்சிட்டு. அல்லேலூயா. முன்னாடி பாட்டிக்கு கோபம் வரும், வீட்டுக்கார் தட்டில் கையை கழுவிட்டார்னா. ஏன்னா அவர் கொஞ்சமாவது சோறை வைக்கணும், அதுல கொஞ்சம் எடுத்து சாப்பிடணும், அதுல ஒரு சுகம். இப்ப வீட்டுக்காரா இருந்தாலும் அந்த வாரம் கழுவோம். அல்லேலூயா. நான் எல்லாம் பெரியவங்க இருக்கிறீங்க, அந்த அனுபவம் உண்டா இல்லையா? என் கண்கள் காண, என் தகப்பனார் இறந்து ஏறத்தாழ 20 வருஷம் ஆயிட்டு. ஆனா எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் என் தாயார் என் தகப்பனார் வைத்த அந்த எச்சி தட்டை என்ன செய்வாங்க, அதுல கொஞ்சம் சாப்பாடு எங்க அப்பா ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அதுல கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அது கூட கொஞ்சம் சோத்தை போட்டு எங்க அம்மா சாப்பிட்டுட்டு அந்த தட்டை கழுவோம். நீங்க அப்படி கழுவுறீங்களா? தோத்துறோம். அல்லேலூயா.
அப்போ அது சிந்தை மறுரூபமாகணும். எப்படி ஒரு தட்டை நாம் கழுவாமல் மீண்டும் அதை உபயோகிப்பதில்லை, உபயோகிக்க அது பயன்படாது. அதை கழுவும் பொழுது நாம் என்ன செய்யலாம்? மீண்டும் உபயோகிக்கலாம். அதே மாதிரி சிந்தையில என்ன செய்யணுமா? நீங்கள் இப்ப இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறவர்களா இருக்கக்கூடாது. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறவர்கள் வெளியே நீதிமான்களை போல காண்பிப்பார்கள், ஆனா உள்ளுக்குள்ள சகல அசுத்தமும் இருக்கு. ஆண்டவர் அவர்களை பார்த்து சொன்னார், வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். வெளியே எப்படி இருப்பாங்க? நல்ல வெள்ளை வெள்ளையேன்னு இருப்பாங்க. பார்த்தீங்களா? வெள்ளை வெள்ளையேன்னு அப்படி வெள்ளை வெள்ளையேன்னு இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள எப்படி இருக்கும்? சகல அசுத்தமாக இருக்கும். ஆகவேதான் அவர் சொன்னார், நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷத்தை தரியாதிருங்கள். இந்த உலகம் ஒரு வேஷம். ஆனா இந்த உலகத்துல வாழக்கூடிய தேவ பிள்ளைகளாகி நீங்களும் நானும் இந்த உலகத்துக்குரிய வேஷத்தினாலே பிடிக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. நம்முடைய சிந்தை எப்பொழுதும் மறுரூபமாக்கப்பட்ட சிந்தையாக இருக்க வேண்டும். அப்படியானால் கிறிஸ்துவின் சிந்தையே உங்களில் காணப்பட வேண்டும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறார். கிறிஸ்துவின் சிந்தை, விட்டு கொடுக்கிற சிந்தை, மன்னிக்கிற சிந்தை, தாழ்மையுள்ள சிந்தை, சத்துருவை சிநேகிக்கிற சிந்தை, பிறருடைய கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமாய் நினைத்து அவர்களுக்காக கொஞ்ச நேரம் தேவ சமூகத்திலே முழங்கால் போட்டு ஜெபிக்கிற ஒரு சிந்தை நமக்குள்ளே வரணும். மன்னிங்க, ஒன்னையுமே நம்ம என்ன செய்ய போறது இல்லை. ஆமா தானே? ஏன் ஒரு மாதிரி பார்க்குறீ? தூக்கம் வருதா? மனுஷனை குறித்து முதல்ல அழகா அம்மா சொன்னா, அண்ணனா அம்மா யாராவது சொன்னாங்கன்னு நினைக்க. மனுஷன் தன்னை குறித்து முதல்ல யாருன்னு என்ன செய்யணுமா? அறியணும். முதல்ல நான் யாருன்னு அறிஞ்சாலே என் வாழ்க்கை மாறிடும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யோபு சொல்லுவார் பாரு, யோபு 14:1-2 நீங்க வாசித்தீங்கன்னா, ஸ்திரீயினிடத்தில் பிறந்த மனுஷன் ஒண்ணு, அவன் வாழ்நாள் குறுகிறவன். என்ன இப்படி சொல்ல விரும்புகிறேன், மனுஷன் யார் தெரியுமா? அவன் ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவன். நம்மெல்லாம் வானத்திலிருந்து என்ன செய்யல, வானத்திலிருந்து இறங்கி வந்தவங்க இருந்தீங்கன்னா கையை ஊத்தி காமிங்க. நம்ம எல்லாரும் நம்முடைய தாயினால் தேவனுடைய கிருபையினாலே பெற்றெடுக்கப்பட்டோம். கிருபையினாலே நம்முடைய தாய் நம்மை பெற்றெடுத்திருக்கிறார்கள். இப்ப மனுஷன் யார்? ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவன். இரண்டாவது, அவன் வாழ்நாள் குறுகினவன். மூன்றாவது, அவன் சஞ்சலம் நிறைந்தவன். நான்காவது, பூவை போல வாடி போகிறவன். ஐந்தாவது, நிழலை போல மறைந்து போகிறவன். இதுதான் மனுஷன். நீ டெல்லிக்கே ராஜாவா இருந்தாலும் நீ ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவன். உன் வாழ்நாள் குறுகினது, நீ சஞ்சலம் நிறைந்தவன். நேற்று காலை பூத்து மாலை மறைந்து போகிற பூவுக்கு ஒப்பாயிருக்கிறாய், மறைந்து போகிற நிழலுக்கு ஒப்பாயிருக்கிறாய். இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை. நம்ம ஒண்ணுமே என்ன செய்ய போறதில்லை. நேற்று இருந்தவர்கள் இன்று இல்லை. ஆமாவா இல்லையா? நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு பாருங்க, பிறப்பு என்கிற பட்டியலில் பிறப்பு இறப்பு ஒரு ஜெப குறிப்புக்காக நான் அதை தேடின பொழுது பிறப்பு எண்ணிக்கையை விட இன்னைக்கு இறப்பு எண்ணிக்கை அதிகமா இருக்கு. ஆனா அந்த இறப்பு பட்டியலில் நாம் இல்லாதபடிக்கு தேவன் நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறார். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு நிமிஷத்துல பிறப்பு எண்ணிக்கை விட இறப்பு எண்ணிக்கை அதிகமா இருக்கு. கரெக்டா ஐயா? என்ன படிச்ச பிள்ளைங்க இருக்காங்க. பிறப்பு எண்ணிக்கையை விட இறப்பு எண்ணிக்கை அதிகமா இருக்கு. அப்படி என்ன அன்னைக்கு பாருங்க, இந்த உலகம் மரணத்தை நோக்கி வேகமாய் சென்று கொண்டிருக்குது. ஆனாலும் கர்த்தர் நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறார். யோபு சொன்னார், என் தாயின் வயிற்றிலிருந்து நிர்வாணியாய் வந்தேன், நிர்வாணியாய் போகிறேன். உன்னையுமே நான் கொண்டு வந்ததில்லை, உன்னையுமே நான் கொண்டு போவதில்லை. ஆகவே ஜீவனோடு இருக்கிற நாட்கள் எல்லாம் கிறிஸ்துவின் சிந்தையை தரித்தவர்களாய் வாழ்வதற்கு பழகுங்க.